பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று வெளியான நிலையில் மறுகூட்டல் விடைத்தாள் நகலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மறுகூட்டல் அல்லது விடைத்தாள் நகல் பெற நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஒன்பதாம் தேதி முதல் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், அரசு தேர்வுகள் இயக்ககம் என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது, விவரங்கள்?
தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கான பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான இந்த ரிசல்ட் என்பது இன்று காலை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் மாணவர்கள் உடனடியாக, அதாவது மறு தே மறு தேர்வு, அதே போல மறு கூட்டல் ஆகியவற்றிற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பை தற்பொழுது அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி மதிப்பெண் பட்டியலை மாணவர்கள் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி முதல் பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் வழியாக மதிப்பெண் பட்டியலை பெற்றுக் கொள்ளலாம் என்றும், தங்களுடைய பிறந்த தேதி மற்றும் பதிவெண் ஆகிய விவரங்களை அரசு தேர்வுகள் இயக்ககத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான D G E dot T N dot N I C dot in என்ற இணையதளம் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பன்னிரெண்டாம் வகுப்பு எழுதிய தேர்வர்கள் விடைத்தாள் நகல், அதே போல மறுக்கூட்டல் ஆகியவற்றிற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி விடைத்தாள் நகல் மற்றும் மறுக்கூட்டல் கோரி விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் பள்ளி பயின்ற பள்ளி வழியாகவும், தனித்தேர்வுகள் தங்கள் தேர்வு எழுதிய மையங்கள் வழியாகவும் நாளை முதலாக செவ்வாய்க்கிழமை முதல் காலை பதினோரு மணி முதல் வரக்கூடிய சனிக்கிழமை மே பதினோராம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தேர்வுகள் இயக்ககம் அறிவித்திருக்கின்றது. விடைத்தாள் நகல், மறுக்கூட்டல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றிற்கு மட்டுமே தேர்வர்கள் விண்ணப்பி விண்ணப்பிக்க இயலும் என்றும், தேர்வர்கள் தங்களது விடைத்தாளின் நகல் வேண்டுமா அல்லது மதிப்பெண் மறுக்கூட்டல் செய்ய வேண்டுமா என்பது குறித்து தெளிவான முடிவெடுத்து அதில் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற அறிவிப்பை தேர்வுத்துறை இயக்கம் என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை அனைத்து பள்ளிகளுக்கும் உரிய சுற்றறிக்கை மூலமாகவும் அனுப்பப்பட்டிருப்பதாகவும், மாணவர்கள் இந்த அடுத்த மேல் படிப்புக்கு விண்ணப்பிப்பதற்கு, அதே போல பொறியியல் படிப்புக்கும் படிப்பிற்கும் இன்றைய தினம் விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் என்பது தொடங்கி இருக்கின்றது. எனவே மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளி மூலமாக இந்த சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும், இதற்கான அனைத்து அறிவிப்புகளும் அனைத்து ஏற்பாடுகளும் இணையதளத்தில் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டு விட்டது. வரக்கூடிய ஒன்பதாம் தேதி முதல் மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் வாயிலாக அதனை பதிவிறக்கம் செய்து கொண்டு மேற்படிப்புக்கு விண்ணப்பிப்பதற்கு அந்த சான்றிதழை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது.
பிரபாகரன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.